அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த மேலான சகோதரர்களே, பெரியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாட மிகப்பெரிய ஒரு கிருபை, அவனுடைய மிகப்பெரிய ஒரு அருள், அதிகமான இஹ்லாசுள்ள மக்களோட துஆ, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த Fazail e a'maal என்ற கிதாபிட அஸ்லான தர்ஜுமாவை தாவத்தோட உழைப்புட பழைய காலங்களில் எதை தாய்கள் இன்பமாக வாசித்து வந்தாங்களோ அந்த தூய வடிவில் அந்த தர்ஜுமாவை மறுபடியும் புதிதாக வெளியிடக்கூடிய அந்த பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நசீபாக்கி இருக்கிறான். அல்லாஹ் தஆலா இந்த முயற்சியில் ஈடுபட்ட எல்லோருக்கும் அல்லாஹ் தஆலா மேலான கூலியை கொடுப்பானாக என்ற துவாவோட, ஏன் இந்த Fazail e a'maalட அசில் தர்ஜுமாவை நாங்கள் தேட வேண்டிய, மறுபடியும் அதை வெளியிட வேண்டிய நிர்பந்தம் வந்தது என்பது அநேகமான மக்களுக்கு தெரிந்த விஷயமாக இருக்குது. உண்மையிலேயும் Fazail e a'maal என்று வார நேரத்தில் அதை எழுதின முசன்னிஃப் ஷேகுல் ஹதீஸ் மௌலானா ஜக்கரியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க அதை எழுதினாங்க உருதுல. ஒரு கிதாபை எழுதின முசன்னிஃப்ட அனுமதி இல்லாமல் அதை தர்ஜுமா செய்கிறதும் கூடாது. அது மட்டும் இல்லாமல் அந்த கிதாபில் உள்ள எந்த விடயங்களையும் அதை நீக்கவும் கூடாது, கிதாபில் இல்லாத விடயங்களை கூட்டவும் கூடாது. இது அந்த சாஹிபுல் கிதாபுட அனுமதி தேவை என்பதற்குரிய பிரதான காரணமாக இருக்குது. நான் மேலே போட்டிக்கிற அந்த ஃபலாயிலே சதகாத்திட பழைய ஒரு கிதாபில் நான் உங்களுக்கு ஃபோட்டோ போட்டிக்கிறேன். அதில் முன்னுரையில் பாருங்கள், மௌலானா தாவூத் ஷரீஃப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க எந்த அளவுக்கு இந்த தர்ஜுமா விஷயத்தில் ஷேகுல் ஹதீஸ் இடத்தில் அனுமதி கோரி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்கள பல சந்தர்ப்பங்களில் நேரில் போய்த்து அந்த தர்ஜுமா விஷயத்தை சொல்லி துவா செய்யுமாறு துவா பெற்றிருக்கிறாங்க. அதோட மதீனால ஷேகுல் ஹதீஸ் மௌலானா ஜக்கரியா ரஹ்மஹுல்லா அவங்க நோயோடு இருக்கிற நேரத்தில் மௌலானா தாவூத் ஷரீஃப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சில தர்ஜுமா பிரதிகளை கொண்டு போய்த்து ஷேகுல் ஹதீஸ் அவங்கள அழைச்சி அவங்களோட தலையை தடாவி துவா செஞ்சு அந்த தர்ஜுமா விஷயத்துக்காக வேண்டி துவா செஞ்சுருக்கிறாங்க.
அவங்களோட கடிதம் எழுத்து மூலம் இந்த தர்ஜுமா விஷயத்தை பிரஸ்தாபமும் பண்ணிக்கிறாங்க. அதில் ஒரு ஒரு சின்னொரு பகுதியை ஃபதாயில் சதகாத்தோட முன்னுரையில் தெளிவான முறையில் போட்டிக்கிறாங்க. ஒரு கிதாப்ன்றது அது ஆசைக்கு தர்ஜுமா செய்கிறது இல்லை. ஒரு கிதாப்ன்றது நாங்கள் நினைச்ச மாதிரி அதில் எங்களோட கைவரிசைகளை காட்டுற விஷயம் இல்லை. அது அந்த கிதாபில் உள்ளதை உள்ளதாக தர்ஜுமா செய்கிறது அது ஒரு அமானிதம். அந்த அமானிதத்தில் மோசடி செய்கிறதுல எந்த ஹைரும் உண்டாகிறதில்ல. அதனால் இப்போ பரவலாக கையில் புழங்கப்படக்கூடிய Fazail e a'maal, இந்த Fazail e a'maal விஷயத்தில் எல்லோருக்கும் தெரியும், பழைய கிதாபில் உள்ள பல விடயங்கள் இதில் இல்லாமல் இருக்குது, சிலதை கட் பண்ணப்பட்டிருக்குது. இன்ஷா அல்லாஹ் கூடிய சீக்கிரம் அதற்குரிய முயற்சிகள் நடக்கும். எல்லோரும் துவா செய்யுங்க. புதிய கிதாபில் பழைய கிதாபில் இந்த ரெண்டுலேயும் என்ன நடந்திருக்குது, பழைய கிதாபில் உள்ள எத்தனை விஷயங்கள் இந்த புதிய Fazail e a'maal தர்ஜுமால இல்லாமலாக்கப்பட்டிருக்குது என்ற ஒரு பூர்த்தியான ஒரு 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 தகவல், ஒரு உறுதியான ஒரு தகவலை இன்ஷா அல்லாஹு தாலா நாங்கள் உங்களுக்கு முன்னால் முன்வைக்க இருக்கிறோம். எல்லோரும் அதுக்காக வேண்டி துவா செய்யுங்க. இது உம்மத்தோட ஒரு அமானிதமாக இருக்குது. அதனால தான் அதிகமானவங்க சில காலங்களுக்கு முன்னால் ஒரு ஒரு ஹல்காவுடைய பொறுப்புதாரி என்னிடத்தில் வந்தார். ஒரு கொழும்புக்கு வெளியால் உள்ளவர். அவர் வந்து எங்கள்கிட்ட கேட்குறாரு, ஃபதாயிலே ஆமால்ட சரியான பிரதி இருந்தால் கொஞ்சம் தாங்க ஹசரத், ஏனெண்டா எங்களுக்கு புதிய கிதாபுகள் வாசிக்கிற நேரத்தில் உள்ளத்தில் அவ்வளோ பெரிய பெரிய திருப்தி ஒன்று இல்லாமல் இருக்குது. அதனால் பழைய கிதாப் எப்படியாவது எங்கிருந்தாவது கிடைச்சா கட்டாயமாக எனக்கு நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணுங்க, நான் ஒரு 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 தேவையோடு வந்திருக்கிறேன் என்பதாக பேசிட்டு போனார். பலரும் இதை எதிர்பார்த்து கொண்டே இருக்கிறாங்க. அதனால தான் நாங்கள் என்ன செல்றோம்டா, இந்த கிதாபு Fazail e a'maal தர்ஜுமா மௌலானா நிசாமுத்தீன் மன்பாயி ரஹ்மஹுல்லா அவங்க எழுதினது உங்களுக்கு இதில் நடைமுறை, அதில் அந்த எழு எழுதி எழுதியிருக்கிற வாசகம் இது அல்ஹம்துலில்லா மின் வான் அந்த கிதாபில் ஏதோ அதில் தர்ஜுமா தான் நீங்கள் தரப்பட்டிருக்குது. Fazail e a'maal அசல் கிதாபில் எந் உள்ள எந்த விஷயத்தையும் இதில் நீக்கப்படலை என்பது உறுதியான ஒரு விஷயமாக இருக்குது. அதனால் அல்லாஹ்வோட பெரிய கிருபை இந்த Fazail e a'maal என்ற கிதாப். இதில் இன்னும் ஒரு அம்சம் என்னன்னு சொன்னால், இப்போ போட்டிக்கிற இந்த Fazail e a'maal அந்த பேப்பர் அது கொஞ்சம் கனமாக இருக்குது.
ஃபதாயிலே ரமலான் இதோட இணைந்து தான் இருந்த அந்த சிங்கப்பூர் பிரிண்டில் இருந்தாலும் இந்த கிதாபில் இணைக்க முடியாத ஒரு நிர்பந்தம் எங்களுக்கு. அதனால் ஃபதாயிலே ரமலானை நாங்கள் தனியாக அதை பிரதி அடிக்க நாங்கள் நாடி இருக்கிறோம். இதில் இணைச்சா இதை பைண்டிங் செய்கிறது கஷ்டமாகிடும் என்பதனால் இந்த நிர்பந்தமான ஒரு நிலையில் நாங்கள் அந்த முடிவெடுத்திருக்கிறோம். அதனால் இந்த கிதாப் அசல் கிதாபாக இருக்குது. இந்த கிதாபில் எந்த விதமான தர்ஜுமா மோசடிகளும் இடம்பெற்றில்லை. இந்த கிதாபில் அசல் கிதாபில் உள்ள எந்த விஷயங்களையும் நீக்கப்படவும் இல்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த அசலான முபாரக்கான கிதாப் நல்லா விளங்கிக்கோங்க. இந்த ஃபதாயிலே ஆமால எழுதுமாறு வேண்டுகோள் விடுத்தது இந்த தாவத்துடைய உழைப்புடைய முதலாவது அமீர் மௌலானா இலியாஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க. அவங்க யாருக்கு அந்த பொறுப்பை கொடுக்குறாங்கன்னா ஷேகுல் ஹதீஸ் மௌலானா ஜக்கரியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. ஹதீஸில் ஹதீஸ் துறையில் ஷேகுல் ஹதீஸ் என்று வர்ணிக்கப்படக்கூடியவர். சும்மா ஆள்ட முன்னுக்கு பட்டங்களை சுமந்து கொண்டு திரி திரிஞ்ச நாங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கிறோமே, அப்படியான இல்லை. அவங்க அந்த காலத்தில் உலமாக்களால் அங்கீகாரம் பெற்றவங்க, ஹதீஸில் கலையில் பல ஹிதமாத்துகள் செஞ்சவங்க, இல்முடைய அந்த தொடர்பில் பார்த்தாலும் ஆக உயர்ந்த அந்தஸ்தில் இருக்கிறவங்க. அதே மாதிரி தஸ்கியா திக்ருடைய லைனில் பார்த்தாலும் பெரிய ஒரு ஷேகாக இருக்கிறாங்க. உல பரிசுத்தம் என்ற அந்த துறையில பெரிய ஷேகாக இருக்கிறாங்க. இந்த ஷேக் இடத்துல தான் மௌலானா இலியாஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இந்த பொறுப்பை கொடுக்குறாங்க. அல்லாஹ் பாதையில் வெளியாகி வரக்கூடிய மக்கள் அவங்கள்ட்ட அமல்கள் செய்ய ஆசை வரணும், அதனால் என்னென்ன கிதாபுகள் எழுதுங்க என்பதாக வேண்டுகோள் விடுக்கப்பட்ட பின்னால தான் இந்த கிதாப் எழுதப்படுது. இந்த கிதாபோட விசேஷம் என்னன்னா, ஒரு ஹதீஸை எழுதினா இந்த ஹதீஸில் என்னென்ன விளக்கங்கள் உம்மத்துக்கு தேவை என்ற முழு விப விளக்கத்தையும் ஷேகுல் ஹதீஸ் மௌலானா ஜக்கரியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க அழகான முறையில் பூர்த்தியாக எழுதிடுறாங்க. ஒரு ஹதீஸை வச்சுக்கொண்டு யாரும் அவங்களோட புறத்தால விளக்கங்களை உண்டாக்கி விளங்க தேவையில்லை. ஃபதாலே ஆமால விசேஷம் என்னென்னா, ஒரு ஹதீஸை விளக்க பல ஹதீஸ்களை கொண்டு வந்து படிப்பினை என்ற அடிப்படையில் தெளிவான முறையில் ஒரு ஹதீஸை உம்மத்தில் கொடுக்கப்படுது. உம்மத்தை ஆசாதாக உடல்ல ஹதீஸுடைய வெறும் வார்த்தைகளை கொடுத்து நீங்க நினைச்ச மாதிரி விளக்கங்களை எடுத்துக்கோங்க, விளக்கங்களை கொடுத்துக்கோங்க என்று சொல்லாம அப்படியே உடல்ல மாறாக ஒரு ஹதீஸில் இருந்து என்ன விளக்கம் தேவையோ அந்த முழு விளக்கங்களையும் ஷேகுல் ஹதீஸ் மௌலானா ஜக்கரியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க எழுதிட்டாங்க. அதனால் அந்த அந்த கிதாபில் ஒரு ஒரு வெளிச்சம் இருக்குது, அந்த கிதாபில் ஒரு பரக்கத் இருக்குது. அந்த கிதாபோட பரக்கத்தை அடையிறதாக இருந்தால் அது சரியான வழியில தான் அடைய முடியும். தர்ஜுமா சரியாக இடம்பெற வேணும். தர்ஜுமா அது அமானத்தாரியாக இடம்பெற்றிருக்க வேண்டும். அது இல்லாமல் எந்த விதமான சாஹிபுல் கிதாபிட அனுமதியும் இல்லாமல் அல்லது எந்த விதமான தேவையும் இல்லாமல் ஒரு கிதாபில் தன்னுடைய புறத்தால் ஒன்றை கூட்டுறது குறைக்கிறது மிகப்பெரிய மோசடியாக இருக்குது. மோசடியில் அல்லா தஆலா ஹைறுகளை வைக்கிறதே இல்லை. அதனால் மேலான சகோதரர்களே, பெரியார்களே, எல்லோரும் துவா செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் கூடிய சீக்கிரம் இந்த Fazail e a'maal அசில் கிதாபுல இருந்து புதிதாக வந்திருக்கிற இந்த கிதாபுல என்னென்ன மோசடிகள், என்னென்ன இருட்டடிப்புகள், குறைத்தல்கள் நடந்திருக்குதோ அதை முழுமையாக அதை நாங்கள் இன்ஷா அல்லாஹ் கூடிய சீக்கிரம் அதுக்கான நேர காலங்களை கொடுத்து ஈடுபட இருக்கிறோம். எல்லோரும் துவா செய்யுங்க. நேற்று முக்கியமான ஒரு ஆலிம் அவர் கால் பண்ணி சொன்னார், ஒரு இடத்துல முக்கியமான ஒரு முஃப்தி ஹசரத் அவங்க எங்களுக்கு வேண்டுகோள் விடுத்திருக்கிறாங்க, நீங்கள் பிரதி அடிச்சு மட்டும் போதாது, மாறாக நீங்கள் ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை உம்மத்துக்கு முன்னால் முன்வைங்க, உம்மத்து விளங்கட்டும்னு சொல்லி. அதனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஹிதுமாத்துகளை அல்லாஹ் தஆலா கபூல் செய்வானாக, அல்லாஹ் இஹ்லாஸை நசீபாக்குவானாக. இந்த கிதாபுகள் மூலம் முழு உலகத்திலே என்னென்ன மாற்றங்கள் வந்ததோ அந்த மாற்றங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கியாமத்து வரைக்கும் உள்ள உம்மத்துக்கு இதை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த முயற்சிகள் நடந்து கொண்டிருக்குது. அதனால் எல்லோரும் கட்டாயமாக துவா செய்யுங்க. இந்த பிரதிகள் தேவை என்று சொன்னால் இது வியாபார நோக்கத்தில் செய்யப்படக்கூடிய விஷயம் ஒன்று இல்லை இது. அடுத்து முக்கியமான விஷயம் சொல்ல மறந்துட்டேன். அதாவது சிங்கப்பூர் பிரிண்ட், நாங்கள் இந்த சிங்கப்பூர் பிரிண்ட் நடந்த அந்த கம்பெனி அவங்களோட தொடர்புகளை கஷ்டப்பட்டு எடுத்து அவங்களோட பேசினோம். அவங்க அந்த கம்பெனியை மூடிட்டாங்க. அப்போ நாங்கள் சொன்னோம், எங்களுக்கு கிதாபுகள் தேவையாய்க்குது, ஏதாவது உதவிகள் செய்யுங்களேன்னு சொல்லி. பதினாறு அவங்க சொல்லிட்டாங்க, இப்போ நாங்கள் எங்களோட அலுவல்கள் இப்போ ஒன்றுமே இல்லை, நீங்கள் இந்த விஷயத்தில் ஏதாவது முயற்சிகளை பண்ணி செஞ்சுக்கோங்கன்னாங்க. நாங்கள் இந்தியாவிலையும் அதுக்குரிய ஏற்பாடுகளை பண்ண பார்த்தோம். ஆனால் அங்கேயும் அந்த கிதாபு விஷயத்தில் தெளிவான ஒரு பதிலொன்று வராததுனால அந்த சிங்கப்பூர், அதாவது சிங்கப்பூர் ஒரிஜினல் அந்த கிதாப் ஒரு மூணு நாலு கிதாபுகளை வச்சு